அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, 9ஆம் வகுப்பு சமூக அறிவியல் வரலாறு பாடம் 8ல் நவீன யுகத்தின் தொடக்கம் இந்த பாடப்பகுதியில் இருக்கக்கூடிய அனைத்து வினாக்களுக்குமான விடைகளை பார்க்கலாம். இங்கே பாருங்கள், சரியான விடையை எழுதுக. 1. கீழ்கண்டவர்களில் யார் மனித நேயத்தின் தந்தை என்று அழைக்கப்படுகிறார்? விடை பெட்ரார்க். 2. ஸ்கூல் ஆஃப் ஏதென்ஸ் என்ற ஓவியத்தை வரைந்தவர்? விடை ரஃபேல். 3. வில்லியம் ஹார்வி டேஸ் கண்டுபிடித்தார். விடை இரத்தத்தின் சுழற்சி. அடுத்து பாருங்க, 95 கொள்கைகளை எழுதியவர் யார்? Martin Luther. கிறிஸ்துவ மதத்தின் நிறுவனங்கள் என்ற நூலை எழுதியவர் ஜான் கால்வின். பூமத்திய ரேகையை கடந்த முதல் மாலுமி யார்? விடை லோபோ கோன்சால்வ்ஸ். பசிபிக் பெருங்கடல் என பெயரிட்டவர் ஃபெர்டினாண்ட் மெகல்லன். அடுத்து பாருங்க, அமெரிக்க கண்டம் டேஸ் என்பவரின் பெயரால் பெயரிடப்பட்டுள்ளது. அமெரிகோ வெஸ்புகி. கிழக்கு இந்தியாவில் போர்ச்சுகீசியர்களின் வசமிருந்த பகுதிகளுக்கு தலைமையகமாக டேஸ் இருந்தது. விடை கோவா. கீழ்கண்ட தாவரங்களுள் எது அமெரிக்காவிலிருந்து ஐரோப்பிய நாடுகளுக்கு அறிமுகப்படுத்தப்பட்டது? சர்க்கரை வள்ளி கிழங்கு. கோடிட்ட இடத்தை நிரப்புக. கிபி 1453 கான்ஸ்டான்டினோபிளை டேஸ் கைப்பற்றினார். உதுமானிய துருக்கியர். அடுத்து டேஸ் என்பவர் மனிதநேயவாதிகளிடையே ஒரு இளவரசர் என்று அறியப்படுகிறார். விடை எராஸ்மஸ். டேஸ் சிஸ்டைன் திருச்சபை மேற்கூரைகளில் வரையப்பட்ட தன்னுடைய ஓவியங்களுக்காக புகழ்பெற்றவராவார். விடை மைக்கேல் ஆஞ்சலோ. கத்தோலிக்க திருச்சபை நிறுவனத்துக்கு உள்ளேயே மேற்கொள்ளப்பட்ட சீர்திருத்தம் டேஸ் ஆகும். விடை எதிர்மத சீர்திருத்தம். அடுத்து வணிக புரட்சியின் தலையாய அம்சங்கள் டேஸ் டேஸ் மற்றும் டேஸ் ஆகும். இது 3 எழுதணும். இங்கே வந்து ஸ்பேஸ் கம்மியாக இருக்குமா, இந்த மாதிரி எழுதியிருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து வங்கிகள், கூட்டு பங்கு நிறுவனங்களின் தோற்றம், அடுத்து வர்த்தகத்தின் வளர்ச்சி. இங்கே உங்கள் புத்தகத்திலே இருக்கும். இங்கே இருக்குது பாருங்கள், இங்கே இருக்குது பாருங்கள், வங்கிகள், கூட்டு பங்கு நிறுவனங்களின் தோற்றம் மற்றும் வர்த்தகத்தின் வளர்ச்சி. இது அப்படியே எழுதிக்கலாம். ஓகேவா? விடைய கோடிட்ட இடங்களை எழுபக்க எழுதிக்கிங்க. இந்த இடத்துல எழுதிக்கிங்க. சரியா? அடுத்து சரியான கூற்றினை கண்டுபிடின்றிருக்கு. இங்கே கூற்று வந்து கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்கள், 4 கூற்று கொடுத்துருக்காங்க. இதில் சரியான கூற்று எதுனா, தேவாலயத்து கூட்டு வழிபாட்டின் முக்கியத்துவத்தையும் விழாக்களின் முக்கியத்துவத்தையும் ட்ரெண்ட் கவுன்சில் மீண்டும் வலியுறுத்தி அழுத்தம் தந்தது. இதுதான் சரி. அடுத்து பாருங்க, 2 பாருங்க, இதுலேயும் கூற்றுகள் கொடுத்துருக்காங்க. இதில் எது சரின்னா, புதிய தரை மற்றும் கடல்வழி கண்டுபிடிப்புகளால் பொருளாதார மையங்கள் இத்தாலிய நகர அரசுகளிலிருந்து ஸ்பெயின் மற்றும் போர்ச்சுகலுக்கு மாற்றப்பட்டன.
அடுத்து பார்த்து பொறுத்துக. நிலப்பிரபுத்துவம் விடை வந்து சமூக பொருளாதார அமைப்பின் படிநிலை. அடுத்து மனிதாபிமானம், இதற்கான விடை வந்து மனித கௌரவம். அடுத்து நீதி விசாரணை, மதத்திற்கு புறம்பானவர் மீது விசாரணை. அடுத்து மெர்கண்டலிசம், இதில் வந்து ஏகபோக வர்த்தகம். அடுத்து கொலம்பிய பரிமாற்றம் வந்து ஐரோப்பாவிற்கும் அமெரிக்காவிற்கும் இடையேயான வர்த்தக பரிமாற்றம். இந்த மாதிரி எழுதிக்கலாம். சரியா? அடுத்து கீழ்கண்ட வினாக்களுக்கு சுருக்கமான விடையளி. இங்கே பாருங்க, முதல் கேள்வி, அச்சு இயந்திரத்தின் கண்டுபிடிப்பு எவ்வாறு மறுமலர்ச்சி, மத சீர்திருத்தம் மற்றும் புவியியல் சார்ந்த கண்டுபிடிப்புகளின் மீது தாக்கத்தை ஏற்படுத்தியது என்பதை விவரின்னு இருக்கு. இதற்கான விடை பார்த்தோம் அப்படின்னா பக்க எண் 108 இருக்கு, பார்க்கலாமா? இங்கே இருக்கு பாருங்க, அச்சு இயந்திரத்தின் கண்டுபிடிப்பு நவீனமயமாதலை வேகப்படுத்தியது. இது முதல் பாயிண்டாக எழுதிக்கலாம். ரெண்டாவது பாயிண்ட், 15ஆம் நூற்றாண்டின் நடுப்பகுதியில் ஜோகனஸ் குட்டன்பர்க் என்பவர் ஜெர்மனியில் அச்சு இயந்திரத்தை கண்டுபிடித்தார். அடுத்து ஒரு கையெழுத்து பிரதியின் பல மறுபிரதிகளின் உற்பத்தியை அச்சு இயந்திரம் சாத்தியமாக்கியது. அடுத்த பாயிண்ட் பாருங்க, மேற்கு ஐரோப்பா தொடர்ச்சி அங்கே இருக்கு. மேற்கு ஐரோப்பா முழுவதிலும் அவை பரவுவதற்கும் வழிவகுத்தது. அடுத்து கூட்டன்பர்க் அச்சு இயந்திரத்தின் கண்டுபிடிப்பு நிகழ்ந்ததற்கு பின், இது கூட எழுத தேவையில்லை, நம்ம 50 ஆண்டுகளுக்கு அதை எழுதுனா கூட போதும். 50 ஆண்டுகளுக்கு மார்க் பண்ணியிருக்கேன் பாருங்க. 50 ஆண்டுகளுக்கும் குறைவான காலப்பகுதிக்குள் சுமார் 6 மில்லியன் புத்தகங்கள் அச்சிடப்பட்டு விட்டன. அடுத்து அறிவை பரந்து விரிந்ததாக ஆக்கியதோடு மட்டும் நிற்கவில்லை, அதோடு கூட விமர்சன ரீதியான சிந்தனையையும் முன்னெடுத்து சென்றது. இந்த மாதிரி ஒவ்வொரு பாயிண்ட் பாயிண்ட்டாக எழுதிக்கிங்க. கொஞ்சம் பெரிய கொஸ்டின், அது ஆன்சராக தான் இருக்கும். அப்புறம் முக்கியமான பாயிண்ட்டு தான் மார்க் பண்ணியிருக்கேன், இதை எழுதிக்கிங்க. ஓகேவா? இது முதல் கேள்விக்கான விடை. இந்த பாடத்தில் இருக்க எல்லாமே சுருக்கமான விடையில் எல்லாமே கொஞ்சம் பெருசாக தான் இருக்கும் விடை வந்து. ஆனால் இப்போ அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், ஈஸியாக எழுதிடலாம். சரியா? அடுத்து மறுமலர்ச்சியின் விளைவுகள் பற்றி ஒரு சிறு குறிப்பு வரைக. இதற்கான விடை பார்த்தோம் அப்படின்னா பக்க எண் 111 இருக்கு, பார்க்கலாம். இங்கே இருக்குது பாருங்கள். இதில் முதல் பாயிண்ட் என்ன எழுதுறீங்கன்னா, மறுமலர்ச்சியின் விளைவுகள் ஏராளமானதாகவும் நீடித்த விளைவை ஏற்படுத்தக்கூடியதாகவும் இருந்தது. அதனுடைய மிக முக்கியத்துவம் வாய்ந்த பங்களிப்பு என்பது மனிதநேயம் என்ற கருத்தாகும். இது வரல எழுதிக்கிங்க போதும் ஃபர்ஸ்ட் பாயிண்ட்டு. ரெண்டாவது பாயிண்ட் இங்கே இருக்குது, வட்டார மொழிகளின் வளர்ச்சியை செழுமைப்படுத்தியது. மூன்றாவது பாயிண்ட் பாருங்கள், தேசிய அரசுகளின் எழுச்சிக்கு அறிவார்ந்த ஒரு அடித்தளத்தை வழங்கியது. அடுத்து திருச்சபையின் உலகியல் ரீதியான ஊழல் மலிந்த நடைமுறைகளை விமர்சிப்பதில் மறுமலர்ச்சி ஒரு தொடக்கத்தை ஏற்படுத்தியது. அடுத்து புதிய நிலவழி பாதைகளின் கண்டுபிடிப்பிலும் உலக வரைபடத்தை மாற்றியமைப்பதிலும் ஒரு முக்கிய பங்கு வகித்திருந்தது. இது வரல எழுதிக்கலாம் இரண்டாவது கேள்விக்கான விடை. அடுத்து மூன்றாவது பாருங்க, கத்தோலிக்க திருச்சபை மீது மார்ட்டின் லூதர் கொண்டிருந்த மாற்று கருத்துக்களை விவரின்றிருக்கு. இதற்கான விடை வந்து பக்க எண் 112 இருக்கு, பார்க்கலாம்.
இங்கே இருக்கு பாருங்க, சடங்குகளும் பாவ மன்னிப்பு நடைமுறைகளும் ஆன்ம விடுதலைக்கு இட்டு செல்லும் என்ற நம்பிக்கையை அவர் நிராகரித்தார். இது முதல் பாயிண்டாக எழுதிக்கலாம். அடுத்து வந்து நம்பிக்கையினால் நியாயப்படுத்துதல் என்ற கொள்கை வடிவை அவர் முன்வைத்தார். மக்களுடைய தெய்வீகமான பற்றுறுதியினால் மட்டுமே கடவுளின் கருணை மனிதர்களுக்கு அருளப்படுமே அல்லாமல் அவர்களுடைய செயல்களினால் அல்ல. அடுத்து பைபிள் அனைத்து மக்களாலும் படிக்கப்பட்டு விவாதிக்கப்படக்கூடியதே அல்லாமல் திருச்சபையினால் மட்டுமே வாசித்து விளக்கமளிக்கக்கூடிய ஒன்றல்ல. கடவுளுக்கும் ஒரு தனிநபருக்கும் இடையே திருச்சபை ஓர் இணைப்பு பாலம் என்பதையும் லூதர் நிராகரித்தார். இது வந்து மூன்றாவது கேள்விக்கான விடையை எழுதிக்கங்க. அடுத்து பாருங்க, நான்காவது மத எதிர் சீர்திருத்தம் பற்றி ஒரு குறிப்பு வரைகன்னு இருக்கு. இதற்கான விடை பார்த்தோம் அப்படின்னா பக்க எண் 113 இருக்கு, பார்க்கலாம். இங்கே இருக்கு பாருங்க, புராட்டஸ்டன்ட் சீர்திருத்த இயக்கம் கத்தோலிக்க திருச்சபைக்கு ஒரு அச்சுறுத்தலாக விளங்கியது. இது முதல் பாயிண்ட். அடுத்த பாயிண்ட், அந்த சவாலை எதிர்கொண்டு, இதோட தொடர்ச்சி இங்கே இருக்கு பாருங்க, எதிர்கொண்டு சந்திப்பதற்காக போப் மூன்றாம் பால் மற்றும் அவரை அடுத்து பொறுப்புக்கு வந்தவர்கள் திருச்சபையில் எண்ணற்ற பல தீவிரமான சீர்திருத்தங்களை அறிவித்தார்கள். அடுத்து ஊழல்களை கடுமையான முறையில் கையாண்டதுடன் பதவிகளின் விற்பனையையும் தடை செய்தனர். அடுத்து பாருங்க, கத்தோலிக்க திருச்சபைக்குள்ளேயே மேற்கொள்ளப்பட்ட இந்த சீர்திருத்தம் எதிர்மத சீர்திருத்தம் என்று அறியப்பட்டது. இது நான்காவது கேள்விக்கான விடை. அடுத்து ஐந்தாவது கேள்வி, கொலம்பிய பரிமாற்றம் என்றால் என்ன? இதற்கான விடை பார்த்தோம் அப்படின்னா பக்க எண் 116 இருக்கு, பார்க்கலாம். இங்க இருக்கு பாருங்க, அமெரிக்க நாடுகளுக்கும் ஐரோப்பாவுக்கும் இடையே அல்லது புதிய உலகத்திற்கும் பழைய உலகத்திற்கும் இடையே தாவரங்கள், விலங்குகள், தொழில்நுட்பம், பண்பாடு மற்றும் வினோதமான நோய்கள் ஆகியவற்றின் இடம்பெயர்வுக்கு ஐரோப்பிய காலனித்துவ சக்திகள் அமெரிக்காவை வெற்றி கொண்டதே காரணமாகும். இது கொலம்பிய பரிமாற்றம் என்று அறியப்படுகிறது. இதை அப்படியே எழுதிக்கலாம். ஐந்தாவது கேள்விக்கான விடை. அடுத்து பாருங்க, இதில் பரிமாற்றம் அப்படிங்கிறதுக்கு ஸ்பெல்லிங் வந்து அங்கே தப்பாக இருக்கும். அந்த இங்கே பாருங்க, விடை கொடுத்தோம்ல, இதில் பார்த்தோம் அப்படின்னா ரீ வந்து கொஞ்சம் மாற்றிக்கிங்க. இந்த ரீ கொடுத்துருக்காங்க, இந்த ரீ வராது, சரியா? கேள்வியில் இருக்கும், அதான் சரியான பதில். இங்கே இருக்கு பாருங்க, இதுதான் சரியான ஸ்பெல்லிங். ஓகேவா? அடுத்து கீழ்கண்ட வினாக்களுக்கு விரிவாக விடையில முதல் கேள்வி பாருங்க, மறுமலர்ச்சி, மத சீர்திருத்தம் மற்றும் புவியியல்சார் கண்டுபிடிப்புகள் எவ்வாறு நவீன யுகத்தின் வருகையை பறைசாற்றின விவாதின்னு இருக்கு. இதற்கான விடை பார்த்தோம் அப்படின்னா பக்க எண் 108, 111, 112, 113, 114 இருக்கு. பார்க்கலாமா? இங்கே இருக்கு பாருங்க, முதல் கேள்விக்கு பக்க எண் வந்து 108 எடுத்துக்கோங்க முதல்ல. இதில் கான்ஸ்டான்டினோபிளில் இருந்து இதில் இருந்து ஆரம்பித்து பிரதிபலித்தது இது வரலும் ஃபஸ்ட்டு பேராகிராஃப் கொஞ்சம் பெருசாக தான் இருக்கும், பார்த்து எழுதிக்கிங்க. கான்ஸ்டான்டினோபிலிருந்து பிரதிபலித்தது வரலும் இது 108வது பக்கத்தில். அடுத்து நம்மளுக்கு விடை வந்து 111வது பக்கம். 111வது பக்கத்தில் இங்கே இருக்குது பாருங்கள், மறுமலர்ச்சியின் விளைவுகள் இருக்கா இல்லையா? இந்த ப்ளூ கலரில் நம்ம வந்து நீல கலரில் மார்க் பண்ணியிருக்கிறத அப்படியே இதற்கான விடை எழுதிக்கலாம். மறுமலர்ச்சியிலிருந்து அடையாளப்படுத்தியது இந்த பேராகிராஃப் ஃபுல்லாகவே மார்க் பண்ணியிருக்கேன், பார்த்துக்கோங்க. அடுத்து அடுத்து இதோட தொடர்ச்சியை பார்த்தோம் அப்படின்னா இங்கே இருக்குது பாருங்கள், மத சீர்திருத்த இயக்கம்னு இருக்கா இல்லையா? இதுக்கு கீழே இந்த 5 வரிகள் எழுதிக்கலாம். இடைக்காலங்களிலிருந்து கொண்டிருந்தது வரலும். ஓகேவா? அடுத்து இது 111வது பக்கம். அடுத்து இதோட தொடர்ச்சியாக வந்து 112வது பக்கம் இங்கே ஒரு 3 வரிகள் இருக்குது. மார்ட்டின் லூதர் மேற்கண்ட விற்பனைகளையும் திருச்சபையின் ஏனைய ஊழல்களையும் எதிர்த்து ஒரு பிரசுரத்தை எழுதினார். இந்த 3 வரிகளையும் எழுதிக்கலாம். அடுத்து பாருங்க, இங்கே மார்க் பண்ணியிருக்கு 112வது பக்கத்தில் மார்ட்டின் லூதரின் சீர்திருத்தம், இதிலிருந்து அவை வேறுபாடுகளை காட்டுவனாயிருந்தன. இது வரலும் இந்த ஒரு 6-7 வரிகள் இருக்குது. இதை அப்படியே காப்பி பண்ணிக்கோங்க. அடுத்து இதோட தொடர்ச்சி அடுத்த பக்கத்தில் பாருங்கள், இங்கே இருக்குது பாருங்கள், புவியியல் சார்ந்த கண்டுபிடிப்புகள் காரணங்கள் இருக்குல்ல, அதுக்கு கீழே இந்த போர்ச்சுகலை சேர்ந்த இதில் இருந்து ஆரம்பித்து இந்த 4 வரிகள் எழுதிட்டு இதோட தொடர்ச்சியாக அடுத்த பக்கத்தில் நிறுவி இருந்தார் வரலும் நான் மார்க் பண்ணியிருக்கேன், பார்த்துக்குங்க. அடுத்து இங்கே நெடுந்தொலைவு இருக்கா இல்லையா, நெடுந்தொலைவு கடற்பயணத்துக்கான இதிலிருந்து தூண்டப்பட்டன, இங்கே ஒரு 5 வரிகள், இதை காப்பி பண்ணிக்கோங்க. அடுத்து கொஞ்சம் பெருசாக தான் இருக்கும், அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி எழுதுனா ஈஸி தான். இக்கண்டுபிடிப்புகளிலிருந்து இங்கே சரக்குகள் விலையேற்றம் கண்டன, இந்த ஒரு 7 வரிகள் மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்து அது கீழே 14ஆம் நூற்றாண்டிலிருந்து ஏற்பட்டது வரல இங்கே ஒரு 4 வரிகள். அடுத்து கடல் வழி பாதைகள் பற்றிய அறிவை மிகப்பெரிய அளவுக்கு அதிகரித்து செய்து இது வரலும் முடிச்சுக்கலாம். முதல் விரிவான விடையில முதல் கேள்விக்கான விடை. ஓகேவா? இது வந்து பக்கம் எண் 114, இதோட முடிஞ்சிருச்சு இதற்கான விடை. ஓகே, அடுத்து பார்த்தோம் அப்படின்னா புவியியல் சார் கண்டுபிடிப்புகளின் விளைவுகள் குறித்து ஆராய்கன்னு இருக்கு. இதற்கான விடை வந்து பார்த்தோம் அப்படின்னா பக்க எண் 116 இருக்குது, பார்க்கலாமா? இங்கே இருக்குது பாருங்க, பக்க எண் 116 புவியியல் சார் கண்டுபிடிப்புகளின் தாக்கம் இருக்குல்ல, அது கீழே எழுதிக்கலாம். இங்கே முதல் பாயிண்ட் வந்து உலகை பற்றியிலிருந்து சென்றது வரல இந்த 4 வரிகள் எழுதிக்கிங்க. இதோட தொடர்ச்சி இங்கே ஐரோப்பாவின் ஆரம்பித்து இங்கே மார்க் பண்ணியிருக்கேன், பார்த்துக்குங்க. ஐரோப்பாவின் இதில் இருந்து எது வரல எழுதணும்னா இடம்பெயர்ந்தது, இது வரல எழுதிக்கலாம். சரியா? அடுத்து அதுக்கு கீழே மரண ஆபத்து மிக்க நோய்களான இதிலிருந்து ஆரம்பித்து இங்கே நோய்கள் இட்டு சென்றன, இது வரணும். சரியா? அடுத்து அட்லாண்டிக் நெடுகிலும் நடைபெற்ற வர்த்தகம் ஒரு முக்கோண வர்த்தகமாக மாறியது. அடுத்து ஆப்பிரிக்காவிலிருந்து அளவற்ற லாபம் ஈட்டின, இது வரணும். சரியா? இது ஃபுல்லாகவே காப்பி பண்ணிக்கோங்க. அடுத்து இங்கே புவியியல் சார்ந்த கண்டுபிடிப்புகள்லேருந்து புரட்சியின் சிறப்பு அம்சங்களாகும், இது வரலும் மார்க் பண்ணிக்கோங்க. ஓகேவா? இது வரலும் இதற்கான விடையை நீங்கள் எழுதிக்கலாம். ஓகே, நீங்கள் இந்த லாஸ்ட் வரலும் கூட தேவையில்லை, இந்த 2 வரிகள் மார்க் பண்ணியிருக்கு, இதை மட்டும் கூட எழுதிக்கோங்க. புவியியல் சார்ந்த கண்டுபிடிப்புகள் வணிக புரட்சிக்கு இட்டு சென்றன, இது இதோடு முடிச்சுக்கலாம். சரியா? இந்த பேராகிராஃப் கீழே இருக்கிறது கூட நம்மளுக்கு தேவையில்லை, இதோட முடிச்சுக்கோங்க. ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you to all.